வணக்கம், S Kumar Andaman YouTube channel. நீங்கள் இந்த வீடியோலாம் கண்டிப்பாக பார்க்கணும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் ஏற்கனவே நடவுகள் பார்த்துருக்கீங்க. நம்ம நடவுகள் வந்து இப்போ நட்டு கிட்டத்தட்ட 52 நாள் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 10 நாள் இது வந்து பறிச்சலுக்கு வந்துடும். இன்னும் ஒரு 30 நாளில் இது வந்து விளைச்சலுக்கு வந்துடும். சரியா? அது மாதிரி இருக்குது. இப்போ நிலமை நல்லா இருக்குது. விவசாயம் ரொம்ப கஷ்டம் இருந்தாலும் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 18,000 ரூபாய் களை எடுத்து களை மண்டிருச்சு. இருந்தாலும் எவ்வளோ செலவு பண்ணாலும் விவசாயினால தாங்க முடியல. எவ்வளோ காசு செலவழிக்கிறது ஒரு விவசாயி? கிட்டத்தட்ட ஒரு 3.5 ஏக்கருக்கு 1 லட்சம் ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன். செலவு பண்ணியே இதை எடுப்போமா எடுக்க முடியலன்னு ஒரு மனநிலை பாதிப்பில் இருக்கேன். பாருங்கள், நம்ம கேணியில் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு. இங்கே போர் தண்ணி, கேணியில் தண்ணி இல்லை, கேணியில் தண்ணி இல்லை. இந்த போர் 2 லட்சம் ரூபாய்க்கு போட்டிருக்கேன். இந்த தண்ணியை வந்து இங்கே போட்டு இதில் வந்து இந்த தண்ணியை வெளியே எடுத்து இந்த பயிர்கள் பூரா பாய்ச்சிக்கிட்டு இருக்கேன். அதனால் ரொம்ப கஷ்டம். எல்லாருக்கும் தெரியாது, விவசாயம் பண்ணுறேன் எந்த பெருசாக சம்பாதிக்கிறான் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் வந்து பெருசாக விவசாயத்தில் லாபம் கிடையாது. வெளிநாட்டில் சம்பாதிக்கிறவங்களுக்கு தான் வாழ்க்கை இருக்குது. விவசாயத்தை எல்லாரும் கைவிடாமல் பாருங்கள். கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, இந்த விவசாயம் வந்து உங்களுக்கு இன்றைக்கி ஏதோ ஒரு சூழ்நிலையில் நமக்கு பெனிஃபிட் கிடையாது. இருந்தாலும் பின்காலத்தில் விவசாயம் எல்லாரும் சோறு சாப்பிட்றதுக்கு ஒரு முக்கியமான உதாரணமாக இருக்கும். இந்த சோறு யாருனால கிடைக்குன்னா அந்த விவசாயி பாலமுருகனால கிடைக்கும். என்றைக்கா இருந்தாலும் இந்த பாலமுருகன் வந்து விவசாயத்தை விட மாட்டேன், கைவிட மாட்டேன், விவசாயத்தை காப்பேன், விவசாயம் பயிர் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். எல்லாரும் விவசாயம் செய்யுங்க, விவசாயத்தை விட்டுறாதீங்க, விவசாயம் அழிஞ்சு போயிடும். எல்லாரும் சாப்பிடணும்னா முக்கியமான சாப்பாடுலாம் நல்ல சாப்பாடு, இயற்கை உரத்தோடு இருந்தாங்க. இதுக்கு தொழிலடிக்கையிலேருந்து பண்ணையிலேருந்து பூராமே இலை தலைகள் பூரா அந்த இயற்கை முறையில் விவசாயம் செஞ்சுருக்கேன். இந்த விவசாயம் வந்து யாருக்கும் ஆவரம் கொலை, எருக்களை, மஞ்சனத்தி கொலை, எல்லா கொலையும் எல்லா தலை கொலையில போடலாம். போட்டோம்னா நமக்கு பூச்சி இல்லை. இங்கே பாருங்க, பூச்சி கிடையாது. பயிர் எவ்வளோ வரை வளர்ந்துருக்கு பாருங்க. இப்போ இடுப்பு உயரம் வளர்ந்துருக்கு. நான் உள்ளே இறங்கி பார்க்கவா? என்னுடைய இடுப்பு உயரம் இருக்கும் அந்த பயிர். பார்க்க இங்கே வரப்புல இருந்து முழங்காலுக்கு இருக்குது இந்த பயிர். நான் உள்ளே இறங்கினா என்னோட இடுப்புக்கு இருக்குது இந்த பயிர். பாருங்க, பயிரை மிதிக்கக்கூடாது, ஏன்னா இடுப்புக்குள்ள பாருங்க, இடுப்புக்கு மேலே இருக்கு, என்னுடைய வவுருக்கு இருக்கு, இடுப்பை தாண்டிடுச்சு.
விவசாயங்கிறது கஷ்டம். பாருங்கள் எப்படி வளர்த்துருக்கோம் பாருங்கள். கையில் சாமி கும்பிட்டு விவசாயத்தை ஆரம்பித்தான். நடும்போது பார்க்கும்போது இந்த ஒன்றில் தெரிஞ்சுது. நீங்கள் இடுப்பு உயரம் வளர்த்துருக்கேன். இன்னும் பரிசலுக்கு வரல. இன்னும் ஒரு 15 நாளில் இது பரிசலுக்கு வரும். அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து இதை பரிசல் வரும்போது நான் போடுவேன். அடுத்த வீடியோ உங்களுக்கு அறுக்கும் போது என்னுடைய நெல் விளைஞ்சு அறுவடை ஆகும்போது நான் அந்த விவசாயத்தை பற்றி உங்களுக்கு காமிப்பேன். எப்பயுமே உங்கள் நண்பன் Balamurugan, S Kumar Andaman channel, YouTube channel மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோலாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இது வந்து இயற்கையான விவசாயம். ஏன்னா இலை தலைகள் உள்ளது. அதனால் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்கள் S Kumar Andaman YouTube channel, உங்கள் விவசாயி பாலமுருகன். விவசாயம் செய்கிறதுக்கு எங்களுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஐயா டாக்டர் கலைஞர் அவர்கள் எங்களுக்கு இந்த இலவச மின்சாரம் கொடுத்தாரு, வழங்கினார். அவருக்கு மிக ஒரு நன்றியை சொல்லணும். இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ ஐயா ஸ்டாலின் அவர்களும் நல்ல கடமையை செய்கிறாரு. அவருக்கு ஒரு நன்றியை சொல்லணும். விவசாயம் ரொம்ப முக்கியம். எங்கள் தலைவர் எல்லாம் நல்லா பாடுபடுறாங்க. அவருக்கு ஒரு நன்றி, வணக்கம். அந்தமான்லேருந்து நம்ம ஒரு யூடியூப் சேனல் வந்து சிவகங்கை மாவட்டம் சுப்பிரமணி மகன் பாலமுருகன். எங்கள் ஐயா பேர் குப்புசாமி. எங்கள் ஐயா வந்து அப்பா அவருக்கு காலமாயிட்டார். இருந்தாலும் அவர் பேரில் வந்து இந்த ஃப்ரீ கரண்ட் வாங்கியிருக்காரு. டாக்டர் கலைஞர் மூலியமாக வாங்கினார். இருந்தாலும் விவசாயிக்கு ஒரு சப்போர்ட்டாக கலைஞர் இருந்திருக்காரு. அதே மாதிரி நம்ம மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களும் சிறப்பாக பண்ணியிருக்கார். அண்ணாதுரை அவர்களும் மிக நன்றி சொல்லணும். அவருக்கு நன்றி கடமை நான் பட்டிருக்கேன். எங்கள் ஐயா கஷ்டப்பட்டிருக்காரு. இருந்தாலும் பாருங்கள், இப்போ நமக்காக முக்கிய ஒரு விருந்தாளி அந்தமான் யூடியூப் சேனல்லேருந்து குமார், அந்தமான் குமார், எஸ் குமார் அவர்கள் வந்து பார்த்துருக்காங்க. S Kumar Andaman YouTube channel அவங்க வந்து நம்மளை ரொம்ப முக்கியமாக பேட்டி எடுத்திருக்காங்க. நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
வணக்கம் மக்களே. இப்போ நீங்கள் விவசாயி பேசுனதெல்லாம் கேட்டிருப்பீங்க. இவங்களோட வீடியோ தான் நான் ஆல்ரெடி காமிச்சிருந்தேன். அவங்க ஆரம்பிக்கும் போது இந்த நெல் இந்த இது போட்டு உருவாக்குனது எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தாங்கன்னு, இப்போ இது எவ்வளோ நீளத்துக்கு எவ்வளோ பெருசாக வந்திருக்குன்னு அந்த வீடியோ காட்டுறதுக்காக அவரே நான் வந்தேன், தேடி வந்திருக்கேன் அவரை திருப்பி.
பாருங்க, இடுப்பு உயரம் வளர்ந்துருக்கு.
இவர் வந்து அந்த பாலமுருகன் நான் சொன்ன அவர் தான்.
இடுப்பு உயரம் அச்சியா பொன்னி, அச்சியா பொன்னி.
அச்சியா பொன்னி போட்டு வச்சு சூப்பராக வந்திருக்கு.
ஆமாம், கோடை வளர்ச்சி இன்னொரு
இவரோட வளர்ச்சி, இவரோட கஷ்டத்துக்கு, இவரோட இது தெரியறதுக்காக நான் அவ்வளோ தூரம் வந்திருக்கேன். இது நம்ம எஸ்குமார் அண்டமான் யூடியூப் சேனல் மூலியமாக பாலமுருகன் சிவகங்கை மாவட்டத்தில் நம்ம மதுவட்டி பக்கத்தில் ramalingapuram கிராமம், அந்த கிராமத்தில் இவங்க தான் கஷ்டப்பட்டு 3 ஏக்கரில் போட்டிருக்காங்க.
சிவகங்கை மாவட்டம் ramalingapuram
விவசாயம் இங்கே எனக்கு தெரிஞ்சு இவர் ஒரு ஆள் தான் பண்ணுறாரு, வேறு யாரும் பண்ணலை. அவங்க பண்ணுறாங்க, இது இன்னும் பண்ணுறாங்க, ஆனால் அவ்வளோ பெருசாக எனக்கு தெரியல.
பண்றாங்க, நிறையா பண்றாங்க.
அது மூலியமாக அவங்க கவர்மெண்ட் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணது.
ஃப்ரீ மின்சாரம்
மின்சாரம் ஃப்ரீ மின்சாரம் கொடுத்துருக்காங்க. அவங்க போர் போட்டு அவங்க தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம்.
கேணியில் தண்ணி இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல, இன்னொரு மோட்டர் வந்துச்சு, போர் போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கான்.
போர் போட்டு ஓட்டுறாங்க.
நம்பிக்கையோட.
விவசாயம்
விவசாயத்துக்கு என்னைக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு நாளைக்கு பாருங்க, விவசாயம் இல்லைன்னா நமக்கு உணவு இல்லை.
விவசாயத்தை இல்லை.
மெயினே விவசாயம் தான்.
ஆனா விவசாயம் பண்றவனுக்கு
ஏன்னா நாளைக்கு வெளிநாட்டில் கையேந்த கூடாது. நம்ம விவசாயம் மதிக்கணும், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த அரசாங்கமும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். நல்லா சந்தோஷமா இருக்கணும். அவங்க நல்லா இருந்தால் தான் நமக்கு சோறு.
பாருங்க, வெளியிலையும் இந்த வேலையிலையும் கஷ்டப்பட்டு
ஏன்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த இது பண்ணி கொண்டு வர்றாங்க. நம்ம ரொம்ப கஷ்டம் ஈஸியாக வாங்கி சாப்பிட்றோம். அது அவங்களுக்கு தான் போய் சேரும். நம்ம வாங்கி சாப்பிட்றது இருந்தாலும் அவங்களுக்கு கம்மியாக போகும். இதுக்கு நடுவில் தரகர் எல்லாம் வந்து எல்லாமே முடிச்சிருவாங்க, ஒன்றும் கிடையாது.
எல்லாம் முடிச்சிடறாங்க. அதான் உண்மை.
விவசாயிக்கு நல்ல சப்போர்ட் கொடுக்கணும். இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுடைய S Kumar Andaman channel. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
வணக்கம். ஜெய் ஜெய்.
வாழ்க விவசாயம்.
வாழ்க விவசாயம், வளர்க விவசாயம்.
விவசாயத்துக்கு.